சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் பத்தொன்பது வயதான இரண்டாம் ஆண்டு என்ஜினியரிங் மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கொடூரத்தை செய்த கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடந்து வரும் நிலையில் வழக்கு தொடர்பான எஃப்ஐஆர் காப்பி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனக்கு என்ன நேர்ந்தது என்பதை பாதிக்கப்பட்ட மாணவி அப்படியே விவரித்துள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தைந்து மணி இருக்கும். பல்கலையின் எஸ் என் ஹெச் பில்டிங் பின்புறம் உள்ள தூண் அருகே நானும் எனது காதலனும் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது திடீரென ஒருத்தன் வந்தான். நீங்கள் முத்தம் கொடுத்ததை வீடியோ எடுத்து விட்டேன் என்றான். அவனுக்கு முப்பது வயது இருக்கும். நானும் என் காதலனும் பயந்து விட்டோம். உடனே அவனிடம் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தோம். ஆனால் அவன் கண்டுகொள்ளவில்லை. பில்டிங் உள்ளே இருக்கும் ஊழியர்களிடமும் டீனிடமும் வீடியோவை காட்டி உங்கள் டிசியை கிழிக்க வைத்து விடுவேன் என்று மிரட்டினான். காதலனை மரத்தடியில் மிரட்டி நிற்க வைத்தான். சற்று தூரம் தள்ளி என்னை அழைத்து சென்றான். பின்னர் என்னை காத்திருக்கும்படி சொல்லிவிட்டு காதலனை மிரட்டி அனுப்பினான். ஹைவே லா பில்டிங் சந்து பகுதிக்கு என்னை அழைத்து சென்றான். அங்கு இருட்டாக இருந்தது. அவனிடம் மறுபடியும் மன்னிப்பு கேட்டு கெஞ்சினேன். அவன் கேட்கவில்லை. உனக்கு மூன்று ஆப்ஷன் தருகிறேன் என்றான். ஒன்று, வீடியோவை நிர்வாகத்திடம் காட்டி உன் டிசியை கிழித்து விடுவேன். இரண்டாவது ஆப்ஷன், நீ என்னுடன் கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த சாருடன் கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்றான். என்னை மிரட்டுவதற்கு முன்பு அவனுக்கு ஒரு போன் வந்தது. நான் அவளை மிரட்டி விடுவேன் என்று எதிர்முனையில் பேசியவருடன் சொன்னான். அவன் சொன்ன ஆப்ஷனுக்கு பதிலளிக்காமல் இருந்ததால் கோபப்பட்டான். என்னை வலுக்கட்டாயமாக துன்புறுத்தி ஆடையை களைந்து பாலியல் தொல்லை கொடுத்தான். எட்டு இருபது மணி இருக்கும். என் துணியை என்னிடம் தந்தான். அவன் பாலியல் தொல்லை கொடுத்ததை வீடியோவாக எடுத்து வைத்திருப்பதை காட்டினான். என் செல்போனிலிருந்து அப்பா நம்பரை எடுத்து கொண்டான். நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வர வேண்டும், இல்லையென்றால் வீடியோவை அப்பாவுக்கு அனுப்பி வைத்து விடுவேன் என்று மிரட்டினான். எனது ஐடி கார்டை போட்டோ எடுத்து கொண்டான். போகும்போது இரண்டு நாள் கழித்து உன்னை கூப்பிடுவேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அவன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மாணவி தனது புகாரில் கூறியிருக்கிறார். இதற்கிடையே மாணவி கொடுத்த புகார் மட்டுமின்றி எஃப்ஐஆரில் இருக்கும் மாணவியின் பெயர், ஊர் விவரமும் வெளியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற சம்பவங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளத்தை காட்டுவது சட்டப்படி குற்றமாகும். இந்த விவகாரத்தில் அரசை கடுமையாக சாடி Annamalai அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் கூறியதாவது: குற்றவாளி திமுகவைச் சேர்ந்தவன் என்பதால் பாதிக்கப்பட்ட மாணவி குறித்த விவரங்கள் அடங்கிய முதல் தகவல் அறிக்கையை வெளியே கசியவிட்டிருக்கிறார்கள். ஒரு பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்த விவரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படை கடமையிலிருந்து தவறியிருக்கிறது திமுக அரசு. இது தனிமனித உரிமைகளுக்கு எதிரானது மட்டுமின்றி சட்டவிரோத செயல்பாடுமாகும். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் முழு பொறுப்பு. திமுகவைச் சேர்ந்த பாலியல் குற்றவாளியை பாதுகாக்க இத்தனை கீழ்த்தரமான மனசாட்சியற்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கும் திமுக அரசையும் முதல்வர் ஸ்டாலினையும் வன்மையாக கண்டிக்கிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றியிருப்பதற்கு வெட்கப்படுங்கள் ஸ்டாலின் என்று Annamalai சாடியுள்ளார்.